ஒரு கடற்கரை கிராமம். அலைகள் மெதுவாக கரையைத் தொட்டு ஷ் ஷ் என்று இசை பாடின. அந்த கிராமத்தில் அருண் என்ற சிறுவன் அவனுடைய பாட்டியுடன் வாழ்ந்து வந்தான். அருணுக்கு ஒரே ஒரு செல்லம், குட்டி. ரொம்ப சின்ன நாய். உடம்பு சிறியது, குரல் கூட மெலிது. ஆனா அதன் மனசு பெருசு. அருண் பள்ளிக்குப் போனால் குட்டி வாசலில் உட்கார்ந்து திரும்ப வரும் வரை காத்திருக்கும். அருண் கடற்கரைக்குப் போனால் குட்டி பின்னாலேயே ஓடும். "நீ என் ஷேடோடா" என்று அருண் சிரிப்பான். ஒரு நாள் மாலை அருண் கடலில் கால்கள் நனைத்து விளையாடிக் கொண்டிருந்தான். அலைகள் கொஞ்சம் பலமாக வந்தன. அருணுக்கு கவனிக்கவில்லை. ஒரு பெரிய அலை அருணை உள்ளே இழுத்தது. ஐயோ என்று சத்தம். அருண் தண்ணீரில் தடுமாறினான். குட்டி கரையில் நின்றது. பயமா? ஆமாம். ஆனா அது யோசிக்கவே இல்லை. ஓ என்று குரைத்துக் கொண்டே கடலுக்குள் குதித்தது. குட்டி நீச்சல் நன்றாகத் தெரியாது. ஆனா அருணின் சட்டையை பல்லால் பிடித்தது. அதே நேரம் மீனவர்கள் பார்த்தார்கள். குழந்தை என்று ஓடி வந்தார்கள். அருணை தூக்கி கரைக்கு கொண்டு வந்தார்கள். <laughs> சந்தோஷ கண்ணீர். அருண் மணலில் படுத்திருந்தான். மூச்சு மெதுவாக வந்தது. குட்டி அவன் முகத்தை நக்கி வாலை ஆட்டியது. குட்டி என்று அருண் அழுதான். அந்த அழுகை பயமில்லை, நன்றி. பாட்டி ஓடி வந்து குட்டியை கட்டிப்பிடித்தாள். அம்மா, நீ சின்ன நாய் இல்ல, நீ என் பேரனை காப்பாத்திய தேவதை. கிராமத்தின் ஹீரோ. அடுத்த நாள் கிராமம் முழுக்க ஒரே பேச்சு. குட்டி தான் காப்பாத்துச்சு. மீனவர்கள் குட்டிக்கு மீன் கொடுத்தார்கள். குழந்தைகள் அதை ஹீரோன்னு கூப்பிட்டார்கள். ஆனா குட்டி, அது அருணின் பக்கத்திலேயே அமைதியா உட்கார்ந்தது.